ஒரு லீடர் செட் பண்ற டோன் அவனை சுத்தி உள்ள எல்லாரையும் அஃபெக்ட் பண்ணும். யாருக்கும் நெகட்டிவா இருக்கிற லீடரை ஃபாலோ பண்றதுல உடன்பாடே இருக்காது. Bob Iger டிஸ்னியோடைய one of the most successful CEO அவருடைய கீ பிரின்சிபல்ஸை the ride of the life டைம்னு சொல்ற அந்த புக்ல ஷேர் பண்ணி இருக்காரு. பீப்புள்ஸ் எப்பவுமே அவங்கள லீட் பண்ற லீடர்ஸ் ப்ராப்ளத்தை பத்தி பேசாம சொல்யூஷனை பத்தி பேசுனா அவங்கள பிடிக்கும். இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ற இனோவேஷன்ஸ் எல்லாமே கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வந்தது இல்ல, அது கரேஜோடி ரிஸ்க் எடுக்கிறதுனால தான் வந்துச்சு. அவனுடைய டைம் அண்ட் எனர்ஜியை எதுல ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லி ஒரு கிளியர் கட் ஃபோக்கஸ் இருக்கணும். ஒரு லீடர் எடுக்கிற டிசிஷன் ஃபுல் ஃபிளெஜ்ஜா இருக்கணும். ராங்கா இருந்தாலும் அதுல இருந்து பின் வாங்க கூடாது. அதுதான் அவனுக்கு அந்த விஷயத்துல ப்ரொக்ரஷனை கொடுக்கும். எந்த ஒரு லீடரை எடுத்துக்கிட்டாலும் அவன் தன்னுடைய மைண்டை எப்பவுமே கிளியரா வச்சுக்கிறதுக்கு டெய்லியும் புக் அப்படி இல்லைன்னா நியூஸ் பேப்பரை ரீட் பண்ணுவாரு. எக்ஸசைஸ் பண்றதுன்னு சொல்லி பண்ணுவாராம். ஏன்னா அது அவனுடைய டிசிஷன் மேக்கிங்கை ஸ்ட்ரென்தன் பண்ணுமா. பீப்புள்ஸ் என்னதான் சில லீடர்ஸை ஹேட் பண்ணாலும் அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா அத்தன்டிசிட்டி அவங்களுடைய ஒரு முக்கியமான ஆட்ரிபியூட்ஸா இருக்கும். எந்த ஒரு குட் லீடருக்கும் இந்த விஷயம் தெரியும். பெர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது அந்த விஷயத்துல எப்பவுமே அச்சீவ் பண்ண முடியாது. பட் எல்லா டைமும் எக்ஸலன்ஸுக்கு புஷ் பண்றது தான் அவங்கள கிரேட்னஸுக்கு கொண்டு போகும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஒரு லீடரா டிரான்சிஷன் ஆகுறது ஈஸி இல்ல. பட் அந்த குவாலிட்டிஸ் அண்ட் பிரின்சிபிள்ஸை லேர்ன் பண்ணீங்கன்னா நீங்க ரொம்பவே ஸ்ட்ராங்கா கமாண்டபிளா இருப்பீங்க. உங்களை ஃபாலோ பண்ண நினைக்கிறவங்களுக்கு எப்பவுமே நல்ல டோனை காணிச்சு கொடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.